வணக்கம் உறவுகளே. இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி அதிகாலை 5 மணியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்றைய காலநிலை என்று பார்க்கின்ற பொழுது காலையில் ஒரு பாகையிலும் மதியத்துக்கு பின்பதாக 5 பாகையிலும் வெப்பநிலை காணப்படுகின்றது இல்து பிரான்ஸை பொறுத்தமட்டில். அதே நேரத்தில் நாளை மறுதினங்களில் மீண்டும் குளிர்வான காலநிலை தென்படுகின்றது. நேற்றைய நாளை பொறுத்தமட்டில் இன்று வெப்பம் சற்று அதிகரித்து காணப்படுகின்றது. நேற்று பிரான்ஸ் முழுவதுமே கடும் குளிர் தாக்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் மீண்டும் மீண்டும் எச்சரித்துக் கொள்கின்றார்கள், தொற்று வியாதிகள் நிறையவே பரவி வருவதாகவும், குறிப்பாக கிரீப் என்கின்ற இந்த தொற்று வியாதி, நீங்களும் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நாங்கள் தகவல் கொள்வார் என்ற நேரத்தில் தாயத்திலிருந்து வந்துள்ளோம். இயற்கை பேரனத்தினால் பாதிக்கப்பட்டு உயிர் அச்சுறுத்தலை எதிர்நோக்கியுள்ள மலையக மக்களுக்கு வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிரந்தர வாழ்விடங்களை அமைத்துக் கொடுக்கும் நோக்கில் மானிடம் பூமிதான இயக்கம் விசேட வேலை திட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான முக்கிய பொதுக்கூட்டம் நேர்முகத் தேர்வும் நேற்றைய தினம் யாழ் கீரிமலையில் இடம்பெற்றுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. பதுளை, நுவரெலியா மற்றும் மாத்தளை மாவட்டங்களில் மண் சரிவு அபாயத்தினால் பாதிக்கப்பட்ட பல குடும்பங்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றுள்ளதாகவும், இதன் பொழுது நடத்தப்பட்ட நேர்முகத் தேர்வில் முதற்கட்டமாக 25 குடும்பங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர்களில் யாழ்ப்பாணத்தில் நன்கொடையாளர்களால் வழங்கப்படும் காணி மற்றும் முல்லைத்தீவில் அரச காணிகளை பெற்றுக்கொள்வதற்கான பயனாளிகள் உள்வாங்கப்பட்டுள்ளதாகவும், அவர்களில் ஒரு தொகுதியினர் உடனடியாகவும் மற்றும் ஏனையோர் 3 மாத கால பகுதிக்குள் யாழ்ப்பாணம் மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் குடியேற தமது விருப்பங்களை தெரிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கைகளை இந்த பகுதியில் உள்ள பாடசாலைகள் தொடர்வதற்கும் அவர்கள் இணக்கம் தெரிவித்துள்ளதாக அந்த தகவல் மேலும் தெரிவிக்கின்றது. ஆனால் இதே நேரத்தில் இவர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் எப்படி அமையப் போகின்றது என்கின்ற கேள்வியும் இங்கே எழும்பியிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி பன்னங்கட்டி பகுதியில் பெருமளவு கேரள கஞ்சடாவுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்றைய நாளில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கிளிநொச்சி பிரதேச குற்ற புலனாய்வு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் பொழுதே குறித்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். சந்தேக நபரிடமிருந்து 131 கிலோகிராம் 13 கிராம் கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும், சந்தேக நபர் கிளிநொச்சி பென்னங்கட்டி பகுதியைச் சேர்ந்த 39 வயதுடையவர் எனவும் அந்த அறிக்கை மேலும் தெரிவித்திருக்கின்றது. எல்லை தாண்டி மீன்பிடிப்பதற்காக இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்டு 1 கோடி ரூபாய் அபராத தொகை விதிக்கப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுதலை செய்வது தொடர்பாக மத்திய மாநில அரசு உட்பட 5 துறைகள் இணைந்து இந்த பிரச்சினையை சுமூகமாக தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படுவதுடன் கிடப்பில் போடப்பட்டுள்ள இந்திய இலங்கை மீனவர் கூட்டு பேச்சுவார்த்தை விரைவில் நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என மத்திய மீன்வளத்துறை அமைச்சர் SP Singh தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
தொல்லியல் திணைக்களத்தின் அத்துமீறிய செயற்பாடுகளை மட்டுப்படுத்துவதற்கு தொல்லியல் சட்டத்தில் மாற்றத்தினை கொண்டு வாருங்கள். அதற்கு உங்கள் அரசாங்கத்திற்கு முழு பலமும் பாராளுமன்றத்தில் காணப்படுகின்றது என்றும் அதனை நீங்கள் செய்யாது தொல்லியல் திணைக்கள சாதாரண உத்தியோகத்தர்களை மாவட்ட அபிவிருத்தி குழுவில் அழைத்து எச்சரிப்பது தீர்வல்ல என்றும் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஸ் அவர்கள் தெரிவித்திருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்துக்கு நாட்டை கட்டியெழுப்புவதற்கான தொலைநோக்கு பார்வை இல்லை என்றும் மாறாக மக்களின் ஜனநாயக உரிமைகளை இல்லாது ஒழிப்பதற்கு முயற்சித்து வருகின்றது என்றும் ஜனநாயகத்துக்கான வெளிப்படைத்தன்மையினை இல்லாமல் ஆக்குவது அரசாங்கத்தின் பணியல்ல என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச அவர்கள் நேற்று மாலையில் கொழும்பில் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாநகர சபையின் அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்டம் மீண்டும் 31ஆம் தேதி புதன்கிழமை சபைக்கு சமர்ப்பிக்கப்பட தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றும் கொழும்பு மாநகர சபை மேயர் விராய் கேள்வி பல்சார் தலைமையில் ஆளும் கட்சி உறுப்பினர்கள் கூடிய இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாகவும் கொழும்பு தகவல் ஒன்று தெரிவித்திருக்கின்றது. டித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட மீன்பிடி மற்றும் விவசாய சமூகத்திற்கான ஓய்வூதியம் வழங்குவதற்கான காலத்தினை மேலும் நீடிக்க விவசாய மற்றும் விவசாய காப்புறுதி சபை தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அனர்த்தம் காரணமாக தபால் நிலையங்களுக்கு செல்வதில் ஏற்பட்டுள்ள சிரமங்களை கருத்தில் கொண்டு இந்த நடைமுறை பின்பற்றப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அதன்படி இம்மாதம் டிசம்பர் மாதத்துடன் தொடர்புடைய ஓய்வூதியங்களை பெறுவதற்கான காலத்தினை 2026 ஜனவரி 31 வரை மேலும் நீடிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. வடக்கு கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் அவ்வப்போது கனத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கின்றது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் கண்டி மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதே நேரத்தில் மண் சரிவு குறித்த முன்னெச்சரிக்கைகள் தொடர்பில் விழிப்புடன் இருக்குமாறும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மண்டதீவில் சர்வதேச துடுப்படுத்தாட்ட மைதானம் நிர்மாணப் பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருவதாகவும் திட்டமிட்டபடி முன்னேறி வருவதாகவும் ஸ்ரீலங்கா துடுப்படுத்தாட்ட சபை, அதாவது கிரிக்கெட் சபை அறிவித்துள்ளது இங்கு குறிப்பிடத்தக்கது. டிட்வா சூறாவளி காரணமாக மைதானத்தின் கட்டுமான நடவடிக்கைகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் இது ஜனவரி 14 அன்று நடைபெற இருந்த முதல் சோதனை ஆட்டம் உட்பட திட்டமிடப்பட்ட பணித்திட்டத்தினை சீர்குலைத்து வந்ததென்றும் தற்பொழுது பணிகள் மீண்டும் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் யாழ் தகவல் ஒன்று தெரிவித்திருக்கின்றது.
தொடர்ந்து உலக தகவல்கள் நுழைகின்ற நேரத்தில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புதின் வீட்டின் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. ரஷ்ய ஜனாதிபதி புதின் மீது 91 ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்த முயற்சிக்கப்பட்டதாக அந்த நாட்டு வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் ட்ரோன்களை நடுவானிலேயே அழித்து தாக்குதல் முயற்சியை தடுத்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். மேலும் இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயமோ சேதமோ ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் புதின் வீட்டின் மீதான ட்ரோன் தாக்குதல் முயற்சி குறித்து தகவல் அறிந்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் புதினை தொடர்பு கொண்டு பேசியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே புதின் வீடு தாக்குதல் எதுவும் நடத்தப்படவில்லை என உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி மறுப்பு தெரிவித்திருப்பதும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்தோனேசியாவில் முதியோர் இல்லத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 16 பேர் உடல் கருகி உயிரிழந்துள்ள துயரம் இடம்பெற்றிருக்கின்றது. வடக்கு சுலவேசி மாகாணத்தில் உள்ள மடோனா நகரில் உள்ள வெர்தாத்தாம் என்கின்ற முதியோர் இல்லமே இவ்வாறு தீ விபத்துக்கு உள்ளாகியிருப்பது குறிப்பிடத்தக்கது. வங்காளதேசின் முன்னாள் பிரதமரும் வங்கதேச தேசியவாத கட்சியின் தலைவருமான கவிதா ஜிலியா தனது 80வது வயதில் காலமாகியிருக்கின்றார். இவர் இதயம் மற்றும் நுரையீரல் தொற்று நோய் காரணமாக டாக்காவில் உள்ள தனியார் மருத்துவமனையில் கடந்த மாதம் 13ஆம் தேதி அனுமதிக்கப்பட்ட நிலையிலேயே உயிரிழந்திருப்பதாக வங்கதேச செய்திகள் தெரிவித்திருக்கின்றன. ஈரான் மீண்டும் அணு அல்லது பொலிஸ்டிக் ஏவுகணை திட்டங்களை உருவாக்கினால் மற்றுமொரு பெரிய தாக்குதலுக்கு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவு தரலாம் என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுடன் புரோலியாவில் நடந்த சந்திப்பின் பொழுது அவர் இதனை தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானுக்கு இந்த எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரித்தானியர்களுக்கு வெளிநாடு சுற்றுலா தொடர்பில் பிரித்தானிய வெளியுறவு அலுவலகம் எச்சரிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி 2026ஆம் ஆண்டில் பிரித்தானியர்கள் 55 நாடுகளுக்கு செல்வது தொடர்பில் நன்கு யோசித்து முடிவெடுக்குமாறு பிரித்தானிய வெளியுறவு அலுவலகம் கேட்டுக்கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் Afghanistan, Belarus, Iran, Mali, Russia உட்பட மேலும் பல நாடுகளுக்கான பயண எச்சரிக்கையை பிரித்தானிய அரசு கொடுத்திருப்பது இங்கு கவனத்துக்குரியது. இறுதியாக பிரான்சின் தகவலுக்குள் வருகின்ற நேரத்தில் ஜனவரி 1ஆம் தேதி முதல் 2024ஆம் ஆண்டு சுகாதார காப்பீட்டுடன் செய்யப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் சில தனியார் சிறப்பு மருத்துவர்களின் ஆலோசனை கட்டணங்கள் உயர்த்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதை பற்றிய விவரமான தகவலை நான் உங்களுக்கு இன்று மாலையில் அல்லது நாளை தந்து கொள்கின்றேன்.
அதே நேரத்தில் ஜனவரி 1 முதல் வாகனங்களின் ஸ்டெப் டிரைவ் என வகைப்படுத்தப்பட்ட டக்கட்டா ஏர்பேக் உள்ளதா என்பதனை தொழில்நுட்ப பரிசோதனை கண்ட்ரோல் டெக்னிக் மூலம் கண்டறிய வேண்டும் என்றும், அது உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடியது என்பதனால் வாகன உரிமையாளர்கள் மீண்டும் ஒரு பரிசோதனைக்கு, அதாவது கண்ட்ரோல் விசித்து செல்ல வேண்டும் என்றும், பழுது சரி செய்யப்படும் வரை அந்த வாகனம் சாலையில் ஓடுவதற்கு அனுமதி இல்லை என்று போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்திருப்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி ஏற்கனவே தகவல்கள் நிறையவே பகிரப்பட்டிருக்கின்றது. இதை பற்றி அரசு தரப்பிலும் நிறைய தகவல்கள் வெளிவந்து இருக்கின்றது இந்த ஏர்பேக் விடயங்களாக. அதனால் வாகன ஓட்டுநர்கள் இதையும் கவனத்தில் கொள்ளுங்கள். நல்லதொருவர்களே, எனது தகவல் பற்றிய உங்கள் கருத்துக்களை அன்போடு எதிர்நோக்கின்றேன். நிறைய பேர் பார்க்குறீங்க, நான் பார்க்கின்ற அளவிற்கு லைக் பண்ணுவதோ கருத்துக்கள் தருவதோ குறைவாக இருக்கின்றது. அதையும் செய்து கொள்ளுங்கள் என அன்போடும் உரிமையோடும் கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.